ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரது மீனமாசம் தேய்பிறை. இன்றைக்கு திருதியை திதி துருவ நாம யோகம் பத்திரைகரணம். இன்று திங்கட்கிழமை கூடிய சித்திரை நட்சத்திரம். இன்று அதாவது மதியம் 2:48 வரை பிரபலாரிஷ்ட யோகம் கூடாத நாள் என்று சொல்வார்கள். தயவு செய்து நீங்கள் எல்லா விதமான காரியங்களும் நன்றாக செய்து அதில் வெற்றி பெற வேண்டும். அதுதான் உங்களுக்கும் ஆசை, எங்களுக்கும் ஆசை. தோல்வி இல்லை என்றாலும் பரவாயில்லை, எதிர்மறை சக்திகள் நமக்கு தேவையில்லை. இப்படி இந்த நேரத்திலே காலை சூரிய உதயம் முதல் இது எப்பொழுதும் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும் பஞ்சாங்கம் கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருவரும் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு அது எளிமையாக தெரிந்து கொள்வதற்காக. உதாரணமாக புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரமும் இப்படி பிரபலாரிஷ்ட யோகத்தை பற்றி நாம் விளக்கமாக கொடுத்துள்ளோம். இன்று நீங்கள் எந்த விதமான கொடுக்கல் வாங்கல்கள், எக்ரிமெண்ட் போடுவது, எதிலும் கையெழுத்திடுவது, விளையாட்டு கூட ஒரு பேச்சை விட்டு விடாதீர்கள். அது என்னைக்கான வினையாக மாறி அது பிரதிபலிப்பை தரும். பிரயாணங்களை தவிர்ப்பதும் இப்படி தேவையில்லாமல் ஏதோ உங்களுக்கு வீட்டிலே மன கஷ்டங்கள், ஏதோ உடம்பு சரியில்லை, நோயாளிகள், தாய் தந்தையர் சமாச்சாரமாக மருந்து கூட புது மருந்து வாங்கக்கூடாது, பழைய மருந்தை அப்படியே உபயோகப்படுத்திங்க. இருந்தாலும் அவர்களுக்கு மக நட்சத்திரத்தன்று அல்லது கோமுக தீர்த்தத்தை பிடித்து வைத்திருந்து அவர்கள் வயதான காலத்திலே ஆயிரம்தான் இருந்தாலும் அவர்கள் நம்மேல் தனியான ஒரு எதிர்பார்ப்பு வைத்திருப்பார்கள். அதை நிறைவேற்ற வேண்டியது நமது கடமை. ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிறது. இதில் ஜாதி மதம் எதுவும் கிடையாது. அவரவர் குல வழக்கப்படி செய்ய வேண்டும். ஆனால் எல்லாவற்றையும் ஆட்டி படைக்கின்றவன் இறைவன் ஒருவனே. அவன்தான் ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் ஒவ்வொரு ஜீவராசி எறும்பு முதல் யானையுடைய எத்தனையோ பறவைகளுடைய உடலிலும் குவிந்து கொடுக்கின்ற கண்ணால் காண முடியாத அணுவிலும் அணுவாக இந்த ஆன்மாவானது உறைந்திருக்கிறான். இந்த ஆன்மா எந்த காலத்திலும் இறந்து போவதோ அழிந்து போவதோ கிடையாது. இந்த ஆன்மாவுக்கு இது வாடகை வீடான இந்த சரீரம் கொஞ்ச நாளைக்கு அவரவர்கள் செய்த கர்ம வினைக்கு, கர்ம வினை என்றால் பாவம் என்று நினைக்காதீர்கள். நல்லது செய்தாலும் அது சுபகர்மா, தீயது செய்தால் தீய கர்ம வினைகள். இப்படி கர்மா கர்மா என்றால் அதை தவறாக சொல்லுகிறார், தப்பு.
கர்மா என்றால் சஞ்சித, ஆகாமி, பிராரப்த இப்படி மூன்று விதமான குணங்களை கொண்ட நமது நிழல் போல் நம்மளை தொடர்கின்ற நல்லவற்றையும் நீங்கள் பெற்று இன்று சந்தோஷமாக இருந்தால் உங்களுடைய தாய் தந்தையர்கள் மூதாதையர்கள் செய்த புண்ணியத்தினுடைய பலனே இன்று சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கிறோம். அதிலும் பொருளை பொருளை பத்தலை பத்தலை மன கஷ்டம், அதாவது மன வேற்றுமை, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், இது இல்லாத இடம் எங்கேயான இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கடவுளால் தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் ஒரு குருவை நம்பி நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் நன்றாக இருப்பீர்கள். குறிப்பாக இன்று ஜோதிடம் பார்க்கின்ற நிகழ்ச்சி, தயவு செய்து ஜோதிடர்கள்லாம் இதை 10 பேருக்கு நிறைய வெளியில் வருதுன்னு கேள்விப்படுறோம். மிக்க மகிழ்ச்சி. அவர்கள் நீடோடி வாழ வேண்டும். இந்த பிரபலாரிஷ்ட யோகத்திலே குழந்தை பிறப்பதை இறைவனிடம் வேண்டிதான் சற்று தள்ளி போட வேண்டுமே தவிர, அப்படி பிறந்த குழந்தைகள் தான் இப்பொழுது உலகமெங்கும் முரட்டு குழந்தைகளாக வன்முறையாளர்களாக இருக்கின்றார்கள் என்பது பெரியோர்களுடைய கருத்து. அதை தேடி பார்த்து ஆராய்ந்து பார்த்து அதில் உண்மையை கண்டுபிடித்த பெரியவர்களெல்லாம் இருக்கின்றார்கள். இப்படி பிரபலாரிஷ்ட யோகத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் இறை பக்தியில் இருக்கும் வரை அவர்கள் தொண்டு செய்ய வேண்டும், தான தர்மம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு பிரபலாரிஷ்ட யோகத்திலும் அவர்கள் பிறந்த கிழமையும், உதாரணமாக புதன்கிழமை பிறந்திருக்கலாம் அவிட்ட நட்சத்திரத்துடன், ஆனாலும் ஒவ்வொரு பிரபலாரிஷ்ட யோகமும் அவருக்கு முக்கியமானது. ஆனால் தினமும் எளிய முறையில் தான தர்மங்கள் இறை பக்தியில் செலுத்துவது அவருடைய வாழ்க்கைக்கு அப்படியே நல்ல விதமாக மாற்றிவிடலாம். அதனால் இன்று நாம் பிரபலாரிஷ்ட யோகத்தை மட்டும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய நாள் நல்ல நாள் என்றால் என்ன? செய்யக்கூடாது செய்யக்கூடாது. ஒரு சிறிய தானியங்கள் கூட, அரிசி உப்பு கூட மத்தியானம் 2:48 மேலே அந்தந்த மாநிலங்களிலே சூரிய உதயத்திலிருந்து இதை கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள், அதில் மாறுபடலாம். ஆகையினால இன்றைய காலம் 12 துவாதச இறை நாமாவளியை முன்பு கொடுத்தது போல முடிந்த அளவு ஓதிக்கொண்டே இருங்கள். மறந்துவிட்டால் ராம ராமா நமச்சிவாயா சிவாய நமகா எதையோ ஒன்று ஆஞ்சநேயா அப்படி என்று சொல்லுங்கள். அருள்வாக்கு ஜோதிடம் இப்படி சொல்பவர்களெல்லாம் தயவு செய்து கொஞ்சம் நேரத்தை ஒத்தி போட்டு வைத்தால் உங்களுடைய வாக்கு பலிதம் நல்ல விதத்தில் போகும். ஆமாய்யா, அந்த ஆள் சொன்னால் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லுங்க. 10 பேர் இருப்பாங்க, நடந்தது சொல்லுவோம் 10,000 பேர் இருப்பான். ஆனால் கெட்டதைத்தான் இந்த உலகம் சீக்கிரம் எடுத்துக்கொள்ளும். இதில் நல்ல உயர் பதவியில் உள்ளவர்கள், முக்கிய பொறுப்புகளில் உள்ளவர்களுக்கெல்லாம் மிக மிக கவனம் தேவை, மிக மிக கவனம் தேவை. மத்தியானம் 2:48 வரையும் ஒன்றும் தலை போகிற காரியம் கிடையாது ஐயா. நீங்கள் நினச்சா ஏதோ ஒரு காரண காரியத்தை சொல்லி அதை ஒதுக்கி விட முடியும்.
நீதிமன்றங்களில் உள்ள தாவாக்களில் நீங்கள் இன்று புதிதாக எதுவுமே தொடரவும் வேண்டாம், அதை அப்படி தள்ளி போடுங்கள். நீதிமன்ற வழக்குகள் ஆன்மீக முறையாக தீர்வதற்கான வழிகள் பல வழிகளை சொல்லியிருக்கோம். மீண்டும் அதை கொண்டு வருவோம். எப்படித்தான் இருந்தாலும் ஆரோக்கியம் முக்கியம். சின்ன ஒரு ஆணி குத்துனா கூட அது பெரிய வியாதியாக மாறிவிடும். சின்ன முள்ளு குத்துனா கூட பெரிய இதாக மாறிவிடும். பிரயாணங்களை தவிர்க்கவும். செல்லும் பொழுது வேறு வழியே கிடையாது, நாங்கள் நேற்றையே ஊர் கிளம்பிட்டோம் சார், கவலைப்படாதீர்கள். இறை நாமத்தை ஓதிக்கொண்டு பிரயாணங்களை தூங்காமல் எச்சரிக்கையாக திரியம்பகம் ஜாமகே சுகந்தியும் புஷ்டிவர்த்தனம் என்கின்ற மந்திரம் ஓதுவதும், அவருடைய குலதெய்வத்தினுடைய பெயர்களை உச்சாரணம், வீண் பிரச்சனைகள் மாட்டக்கூடாது. இன்று வெளியிடங்களிலே உணவு சாப்பிடுவது மிக மிக என்றுமே வெளியில் உணவு சாப்பிடுவதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆன்மீகம் மற்றும் சுத்தம் சுகாதாரம் பார்க்கின்ற காலத்திலே அப்படித்தான் இருந்தது. எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது என்று ஒரு 3 வருடத்துக்கு முன்னாடி இருந்தது. அந்த நிலையை நீங்கள் எப்பொழுதும் பின்பற்றுவதால் இதுதான் சுகாதாரம். அவர்கள் சொன்னார்கள் ஆச்சாரம் ஆச்சாரம் என்றால் அதுக்கு காரணம் மிக எளிமையானது. நீ நீயாக இரு, உன் கையால் நீயே சமைத்து நீயே சாப்பிடு. பிறர் கையால் சாப்பிடும்போது அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு வரலாம். ஒரு நல்ல யோகி, இதை மட்டும் கேளுங்கள், இதை முன்பு ஒரு தடவை சொல்லியிருக்கோம். நல்ல பரம பவித்திரர், வயதானவர், நல்ல குணமுள்ளவர், தான தர்மங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தவரை ஒருவர் கூப்பிட்டிருக்கார். இது நடந்த கதை. எங்கள் வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக வாங்கன்னு. அவரும் தள்ளி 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 போட்டுக்கிட்டு ஒரு நாள் போய் அவருடைய வீட்டிலே ஏதோ உணவு அருந்தி விட்டு கையலம்பி விட்டு அவருக்கு மரியாதை எல்லாம் செய்து அந்த அன்பரும் செய்தார். ஆனால் வரும் பொழுது என்ன செய்தார் தெரியுமா? அவங்க வீட்டில் கொடுத்த உயர்வான விலை உயர்ந்த அந்த காலத்தில் வெள்ளி சொம்பையும் தனது பையிலே போட்டுக்கொண்டு வந்து விட்டார். இடையில் வரும் வழியிலே நடந்தது என்ன? கையை ஏதோ படும்போது அந்த சொம்பு தட்டுப்படுகிறது. அடாடா, அவங்க வீட்டில் சொம்பு எடுத்துட்டோமே, மகா பாவமாச்சே அப்படின்னு திரும்பி வந்த தூரம் பல தூரம் இருந்தாலும் பல மைல் இருந்தாலும் திரும்பி ஓடினார். அவர் வீட்டிலே சொம்பை கொடுத்து விட்டார். அதனுடைய தொடர்ச்சி இருக்கிறது. காரணம் என்ன? அவர் திருடுவதற்கோ ஏமாற்றுவதற்கோ செல்லவில்லை. அவருக்கு உணவளித்தவனுடைய கர்மா, அவனுடைய குணம் நல்லவர்க்கு ஒட்டி கொண்டு விட்டது. அப்படி நாம் நம்மை சுத்தமாக புனிதமாக வைத்து கொள்ளாமல் அடுத்தவருக்கு உதவி செய்கிறேன், மருந்து வாங்கி கொடுக்கிறேன், மாத்திரை வாங்கி கொடுக்கிறேன் என்று கிளம்பும்போது நம்மளுடைய எண்ணமே அந்த மாத்திரை மருந்துகளெல்லாம் எந்த அளவுக்கு வேலை செய்யும்? நாம் பயபக்தியுடன் இறை நம்பிக்கையுடன் புனிதமாக சுத்தமாக ஆரோக்கியமாக இருந்தால்தான் ஒரு சின்ன ஒரு கீரையை வாங்கி கொடுக்கறதுக்கு அப்போ தான் தகுதின்னு நம்ம வாத்தியார் சொல்லுவார். எல்லா மகான்களும் அப்படித்தான். எந்த ஒரு பொருள் எடுத்து போனாலும் நாங்கள் பார்த்துருக்கோம், வேறு குலத்தில், இழி குலம்லாம் கிடையாது, ஒரு முதலியார் குலத்தில் வாழைப்பழம் வாங்கிட்டு போனால் அதில் தண்ணி தெளித்து எடுப்பார். காரணம் இருந்தது, இருக்குது. அதுபோல் நீங்கள் புனிதமாக இருக்க வேண்டும். சுத்தம் வேற, புனிதம் வேற, ஆச்சாரம் வேற, எல்லாம் ஒன்று தான். அதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று பிரபலாரிஷ்ட யோகம். இந்த பிரபலாரிஷ்ட யோக அட்டவணை முன்பே பல முறை உங்களுக்கு கொடுத்துள்ளோம். 12 இறை நாமாவளியை நீங்கள் ஓதி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்க வேண்டும். மேலும் இதுபோல் நீங்கள் சித்திரை நட்சத்திரம் திங்கட்கிழமை எப்படியெல்லாம் காந்தாரி அழுதாலோ பாரத போர் உண்டானதோ அதுபோல தயவு செய்து எந்த விதமான வார்த்தையும் வீணாக விட்டு விடாதீர்கள். குடும்பத்திலே பலவிதமான நிலைமையிலே விரிசல்கள் ஏற்பட்டு போய் சிரமப்படுகின்றார்கள். விளையாட்டாக அப்பொழுதெல்லாம் பிரபலாரிஷ்ட யோகம் அவ்வளோ பிரபல்யமாக இல்லை. ஆனால் நமது வாத்தியார் இந்த அகஸ்திய விஜயம் என்கின்ற இதழை எழுதும் பொழுதே இது சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறார். இப்பொழுதெல்லாம் அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி நல்லா புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று கேட்டுக்கொள்கிறேன், அதை ஒரு குரு மூலமாக தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். போன அபிஜித் முகூர்த்தமான நட்சத்திரமான செவ்வாய்க்கிழமை அன்று இதே போல் உத்தராட நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமை வந்த அன்னைக்கு அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி சொன்னார்கள். மிக வேதனையாக இருந்தது. எது நினைத்தாலும் நடக்கும் என்று சொன்னார்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி சொல்லக்கூடாது. பிரபலாரிஷ்ட யோகம் அதனுடைய வேலையை செய்யும்போது இறை காரியங்களை செய்யுங்கள், கோவிலுக்கு செல்லுங்கள், தான தர்மங்களை செய்யுங்கள் என்று அவங்க சொல்ல வேண்டும். மிக மிக வேதனையாக இருக்கு. ஆனால் அதை நம்பி எத்தனையோ பேர் செய்திருப்பீர்கள். ஆனால் அதில் எந்த கர்மா உங்களை தாக்கினாலும் யார் வழி சொன்னார்களோ அவர்களுக்கு மூட்டையாக அந்த கர்மா போய் சேர்ந்துவிடும். தப்பிக்க முடியாது. வழிகாட்டியவன் யாராக இருந்தாலும் வழி சென்றவனுக்கு ஒரே ஒரு பனிஷ்மெண்ட்டு, ஒரு குற்றத்துக்கு ஒன்று. ஆனால் இந்த மாதிரி தப்பான வழிகாட்டுவனுக்கு பலவிதமான சோதனைகள் சும்மா பின்னி பெடல் எடுத்துவிடும். எச்சரிக்கை தேவை. அபிஜித் நட்சத்திரத்தை ஒருத்தர் போட்டதை அப்படியே வாசகம் எழுத்து மாறாமல் படிக்கின்றார்கள். ஆனால் அன்று பிரபலாரிஷ்ட யோகம் என்பதை சொல்லாமல் வைத்திருந்தார்கள். இவர்கள் என்ன செய்கின்றார்கள் பார்ப்போம். இவர்களுக்கு உண்மையான குரு எப்பொழுது வந்தார்கள்? திடீரென்று முளைத்து செய்கின்றார்கள். ஆனால் ஒரு குருவிடம் கேட்டு சொன்னால் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை மிக ஜாக்கிரதையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வீட்டில் விளக்கேற்றுங்கள், ஸ்லோகங்கள் இறைநாமங்களை சொல்லுங்கள், தான தர்மங்களை பண்ணுங்கள் என்று சொன்னோம். வீடு வாங்குங்க, அதை வாங்குங்க, நினைச்ச காரியம் துணி வாங்க, இப்படியெல்லாம் நகை வாங்குங்க.
அதுவே பெரும் தோல்வியாக சொத்துக்களை முதலீடுகளை இழப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அவர்களை ஆட்டி படைக்கும். அந்த பாவம் அவர்களைத்தான் சேரும். இப்படி நீங்கள் ஒவ்வொன்றாக நீங்கள் ஒரு குரு மூலமாக தெரிந்து கொள்வதும், நிறைய ஆன்மீக விஷயங்கள் வருகின்ற எத்தனையோ அற்புதமான விஷயங்கள் நிறைந்த புத்தகங்கள், முக பஞ்சசதி, ஸ்ரீமத் பாகவதம், ராமாயணம், சுந்தரகாண்டம் எத்தனையோ இருக்கிறது. அதை சொல்லுங்கள். வாழ்க்கையில் வெற்றியே பெறுவீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தினுடைய அருளாளர் அருணாச்சலா.